வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை கிரிக்கெட் சபையின் புதிய யாப்பு. ரஷ்யாவிலிருந்து இராணுவ வீரர்களை அழைக்க கலந்துரையாடல். இலங்கை வரும் ஜெய்சங்கர் தமிழ் கட்சிகளையும் சந்திப்பார். ஹேக் செய்து விடுவார்கள், தேர்தல்களில் மின்னணு எந்திரங்கள் வேண்டாம், எலான் மஸ்க் பரபரப்பு. இலக்கு சார்ந்த டீசல் மானியம் குறைகளை சரி செய்ய அரசு தயார், அன்வார் இப்ராஹிம் தெரிவிப்பு. பிலிப்பைன்ஸில் டெங்கு நோய் பாதிப்பால் 197 பேர் உயிரிழப்பு. தென்னாப்பிரிக்காவில் மீண்டும் ஜனாதிபதியான சிரில் ரமபோச. இனி விரிவான செய்திகள். இலங்கை கிரிக்கெட் சபையின் புதிய யாப்புக்கான சட்டமூலம் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டது. அனைத்து மட்டங்களிலும் உள்ள கிரிக்கெட் பயிற்சி மற்றும் நிர்வாகம் தொடர்பாகவும் கிரிக்கெட் சபை கட்டமைப்பை மறுசீரமைப்பது தொடர்பிலுமான பரிந்துரைகள் இதனில் உள்ளடங்குகின்றன. ரஷ்யாவிலுள்ள இலங்கை இராணுவத்தினரை நாடு திரும்புவது தொடர்பான கலந்துரையாடல் எதிர்வரும் 26 மற்றும் 27ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்காக வெளிவிவகார இராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய உள்ளிட்ட குழுவினர் ரஷ்யாவுக்கு செல்லவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தயாசிறி ஜெயசேகர மற்றும் காமினி வலேபொட ஆகியோரும் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் எதிர்வரும் 20ஆம் திகதி இலங்கை வருகை தரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருடன் அவர் பேச்சு நடத்தவுள்ளார். அத்துடன் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் மலையக தமிழ் கட்சிகளுடன் அவர் கலந்துரையாடல் நடத்துவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயத்தின் போது இலங்கையில் இந்திய முதலீடுகள் மூலம் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்களை விரைவாக மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பில் அவர் கவனம் செலுத்துவார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
மின்னணு இயந்திரங்களை ஹேக் செய்வதால் தேர்தல்களில் அதை பயன்படுத்த வேண்டாம் என்று எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்கியிருக்கும் ராபர்ட் எப் கென்னடி ஜூனியர் என்பவர் தனது ட்விட்டர் பதிவில், அசோசியேட் பிரஸ் தகவல்படி பியூர்டோ ரிகோவின் முதன்மை தேர்தல்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொடர்பான நூற்றுக்கணக்கான முறைகேடு புகார்கள் வந்துள்ளன. அங்கு அதிர்ஷ்டவசமாக காகித வாக்குப்பதிவும் இருந்ததால் சிக்கல் கண்டறியப்பட்டு வாக்கு எண்ணிக்கை சரி செய்யப்பட்டது. காகித வாக்குப்பதிவு இல்லாத இடங்களில் என்ன நடந்திருக்கும்? அமெரிக்க குடிமக்கள் தங்கள் வாக்குகள் ஒவ்வொன்றும் எண்ணப்பட்டன என்பதையும் அவர்களின் தேர்தல்களை ஹேக் செய்ய முடியாது என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். டீசல் எண்ணெய் மானிய திட்டம் மானியம் பெற தகுதியுள்ளோர் பாதிக்கப்படாமல் இருக்க உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதிலுள்ள குறைகளை சரி செய்ய அரசு தயாராக இருப்பதாக மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். டீசல் எண்ணெய் இலக்கு சார்ந்த மானிய திட்டம் அமுலாகும் போது அது முழுமையான குறைகளில்லா திட்டமாக இருக்காது. மாறாக அந்த திட்டத்தில் சில குறைகள் இருப்பது இயற்கை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் அரசாங்கம் அதை மேம்படுத்த தயாராக உள்ளது. அந்த திட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் மீனவர்கள், பள்ளி பேருந்துகள் நடத்துனர்கள் போன்றோர் அடங்குகின்றனர். இவர்களுக்கு மானியம் கிடைக்கவில்லை எனில் உதவி வழங்கப்படும் என்று திரு அன்வார் சனிக்கிழமை அன்று தொல்லியல் பூங்காவில் நிகழ்வு ஒன்றில் கூறியுள்ளார். பிலிப்பைன்ஸ் நாட்டில் பருவமழை மாற்றத்தால் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை டெங்கு காய்ச்சலால் சுமார் 70,500 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 197 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. பருவமழை மாற்றம், வெள்ளப்பெருக்கு, தண்ணீர் தேங்குவது போன்ற காரணங்களால் மழைக்காலத்தின் துவக்கத்திலேயே டெங்கு உள்ளிட்ட தண்ணீரால் பரவும் நோய்கள் வேகமாக பரவி வருகின்றன. டெங்கு பரவலை கட்டுப்படுத்த அந்நாட்டு அரசு பல்வேறு தடுப்பூசிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் அருகில் மழைநீர் தேங்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், காய்ச்சல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும் எனவும் அந்நாட்டு சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் ஆளும் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையிலான முக்கிய கூட்டணி ஒப்பந்தத்தை தொடர்ந்து அந்த நாட்டின் ஜனாதிபதியாக சிரில் ரமபோசா மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தென்னாப்பிரிக்காவின் ஆளும் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையிலான முக்கிய கூட்டணி ஒப்பந்தத்தை தொடர்ந்து இந்த தெரிவு இடம்பெற்றுள்ளது. சிரில் ரமபோசா மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து நாட்டின் நலனுக்காக அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் எனவும் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசா தனது உரையில் தெரிவித்துள்ளார். இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.